மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர், அவர் ஓட் அதிகாரி யாத்ரா அப்படின்னு ஒரு யாத்ரா போனாங்க பீகார்ல. அவர் சென்ற பாதையில போட்டியிட்ட எல்லா congress வேட்பாளர்களும் தோல்வியடைந்திருக்கின்றார். தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய கட்சி 25 இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. யாராவது ஒரு வாக்காளர் வந்து பீகார்ல எனக்கு ஓட்டுரிமை பறித்து விட்டார்கள் இந்த 60 நாள்ல ஒருத்தர் வந்து சொன்னாங்களா? இல்லை. விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒன்னையும் பிஜேபியோட லிங்க் பண்ணி அதை எதிர்க்கிறாங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்கன்னா என்ன தவறுன்னு சொல்லட்டும். வாக்குரிமையை நம்ம பறிச்சிருக்கிறோமா பீகார்ல சொல்லட்டும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நண்பர்களுக்கு தெரியும், நேற்று பீகார் சட்டப்பேரவை தேர்தலினுடைய வெற்றி என்பது இந்திய அரசியல்ல ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை மறுபடியும் ஏற்படுத்தி இருக்கிறது. பீகார்ல இத்தனை ஆண்டு காலமாக நாம் தான் ஆட்சியில் இருக்கின்றோம், தொடர்ந்து ஆட்சியில் இருக்கோம். ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த அரசுக்கு, அந்த கட்சிக்கு மக்கள் மறுபடியும் வரலாறு காணாத அளவுல வாக்கு செலுத்தியிருக்கின்றார்கள் என்றால் நம்முடைய கவர்னன்ஸ் மாடல், நாம் செய்யக்கூடிய வேலை, மக்களுக்கு எது வேண்டுமோ அதை செய்கின்றோம், அதை ஊர்ஜிதம் செய்யும் வகையில பீகார்ல 243 தொகுதியில 202 தொகுதியில நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றிருக்கின்றோம். அதிலே பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் ஒரு கட்சியாக நம்முடைய கூட்டணியில 89 தொகுதியில வென்றிருக்கின்றோம். நம்முடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவருடைய கட்சி ஜனதாதளம் 85 தொகுதியில வென்றிருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டணி கட்சியில் எல்லோரும் இணைந்து 202. அதனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக, ப்ரோ இன்குபென்சி, எப்பவுமே ஆன்டி இன்குபென்சி என்று சொல்லுவோம். ஆட்சிக்கு எதிராக மக்கள் வாக்களிப்பாங்க, ஆட்சிக்கு ஆதரவாக ப்ரோ இன்கும்பன்சி, இந்த ஆட்சி தான் வேண்டும் என்று வாக்களித்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நமக்கு தெரியும், நம்முடைய மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர், அவர் ஓட் அதிகாரி யாத்ரா அப்படின்னு ஒரு யாத்ரா போனாங்க பீகார்ல. அவர் சென்ற பாதையில போட்டியிட்ட எல்லா congress வேட்பாளர்களும் தோல்வியடைந்திருக்கின்றார்கள். எங்கேயெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் சென்றார்களோ அந்த ஓட் அதிகாரி யாத்ரா, அந்த பாதையில் இருக்கக்கூடிய எல்லா காங்கிரசினுடைய வேட்பாளர்களும் தோற்றிருக்கின்றார்கள். இன்னைக்கு congress கட்சி என்பது 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சியாக பீகார்ல மாறி இருக்கிறது. அதனால்தான் நேற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல நம்முடைய தொண்டர்களிடையே பேசும் பொழுது சொல்லி இருக்கின்றார்கள், இன்னைக்கு பீகாரினுடைய தேர்தல் வெற்றி என்பது இந்த பொய்யையும் புரட்டையும் சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளை மக்கள் நிராகரித்திருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல அடுத்து காட்டாட்சி நடக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், பெங்காலிலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி 2026க்கான அஸ்திவாரம் பீகாரிலே போடப்பட்டிருப்பதாக நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஸோ புதுச்சேரியிலும் கூட நம்முடைய கூட்டணி ஆட்சி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி மறுபடியும் 2026 மக்கள் தேர்ந்தெடுக்க இருக்கின்றார்கள். அதற்கான மக்களுடைய மகிழ்ச்சியை நம்ம பார்க்க முடியுது. அதற்கு கட்சி பாரதிய ஜனதா கட்சி எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த SIR தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல், அதிலே எங்களுடைய பங்களிப்பு இருக்கு. யாரெல்லாம் வாக்காளர்களாக பதிவு செய்ய வேண்டுமோ, இறந்திருப்பவர்களை நீக்க வேண்டுமோ அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஸோ அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அடுத்த 5 மாநில தேர்தல் நடக்க இருக்கிறது. 2026 பொறுத்தவரை கேரளா, தமிழகம், புதுவை, அசாம், வெஸ்ட் பெங்கால், இந்த 5 மாநிலங்கள் தேர்தலுக்கு போறோம். இதிலே குறிப்பாக கேரளத்திலும் கூட இந்த முறை மிகப்பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. அதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அசாம்ல ஆட்சியில் இருக்கின்றோம், மறுபடியும் வரப்போகின்றோம். வெஸ்ட் பெங்கால் ஆட்சிக்கு வர இருக்கின்றோம். புதுச்சேரியில மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய ஆட்சியை தக்க வைக்க இருக்கிறது. தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும். ஸோ 2026 தொடர்ந்து அந்த வெற்றி தொடரும் என்ற நம்பிக்கை பிரதமர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதையும் நம்ம பார்த்தோம். இதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் இருக்கும், கேள்விகளுக்குன்னா பதில் சொல்றோம்.
சார், பீகார் தேர்தல் வந்து பீகார் நடந்த தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையத்தின் நம்பிக்கையை கீழ் கொண்டு செல்வதில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கருத்து இப்போ தெரிவிச்சிருக்காரு.
ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா, பீகார்ல தீவிர வாக்காளர் திருத்தம் அது நடைபெற ஆரம்பித்து செப்டம்பர் 30, 2025 கடைசி வாக்காளர் பட்டியலை பீகார்ல தேர்தல் ஆணையம் வெளியிட்டாங்க. செப்டம்பர் 30, 2025 கடைசி வாக்காளர் பட்டியல் SIR முடிச்சு. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் 17 நாள் கொடுத்தாங்க. அக்டோபர் 17ஆம் தேதி வரை உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, மறுபடியும் அப்பீல் பண்றீங்களா, மறுபடியும் வாங்க, மறுபடியும் சொல்லுங்க. 17 நாள்ல ஒருத்தர் கூட அப்பீல் போகல. அப்படி என்ன, செப்டம்பர் 30ஆம் தேதி கொடுக்கப்பட்ட இந்த வாக்காளர் பட்டியல் SIR நடந்த பிறகு 7,42,00,000 வாக்காளர்கள் அதிகாரப்பூர்வமாக உண்மையான வாக்காளர்கள் இன்னைக்கு அவங்க வாக்களிச்சிருக்கிறாங்க. அதையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது சாதாரண வெற்றி கிடையாதுங்க. ஏதோ நாம ஸ்கிராப் பண்ணோம், க்ளோஸ் ஆன் எலெக்ஷனை ஜெயிச்சோம் கிடையாதுங்கண்ணா. 243ல 202 பாரதிய ஜனதா கட்சி நின்ற 101 இடத்துல 89 இடத்துல, ஜனதாதள் நின்ற 101 இடத்துல 85 இடத்துல. இதெல்லாம் வரலாறு காணாத ஒரு வெற்றி. தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற பொழுது கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வெற்றி இதெல்லாம். அதனால அந்த வைத்தெரிச்செல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவங்க பேசுறாங்க, அப்படித்தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா இது எல்லோரும் பங்கேற்று, பெண்கள் அதிகமாக பங்கேற்ற ஒரு தேர்தல். ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஓட் சோரி மக்கள் நிராகரித்து விட்டார்கள். ஓட் அதிகாரி யாத்ரா சென்ற இடமெல்லாம் congress கட்சி தோற்றிருக்கிறது. தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய கட்சி 25 இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தையும் இழந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அபிஷியலா பீகார்ல பாத்தீங்கன்னா எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தை எந்த கட்சியுமே பெறல, ஆளுங்கட்சி மட்டும்தான் இருக்கு. அதனால் இதெல்லாம் அடிப்படையாக வைத்தும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் ஐயா இதை போன்று பேசுவது வியப்பளிக்கிறது. ஏன்னா நடந்தது வேற, அவர் பேசுறது வேற. அது மட்டும் இல்ல, அடுத்து தமிழகத்திலும் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி நடைபெறும் பொழுது அன்னைக்கு முதலமைச்சருக்கு தெரியும் மக்களுடைய மனநிலை வளர்ச்சியை நோக்கி பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் நோக்கி வந்துவிட்டது என்பதை நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் உணர்வார்.
சார், பீகார் தேர்தலை தமிழக மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அதே போல எதிர்வரும் 2026 தமிழக தேர்தலில் பிரதமர் modi அவர்களுடைய அலை வீசும் நினைக்கிறீங்களா?
ஆனா உங்களுக்கு தெரியாது இல்ல, அண்ணன் மூத்த பத்திரிகை நண்பர் நீங்க, நிருபர் நீங்க. பீகாரை பொறுத்தவரை 89% ரூரல் வாக்காளர்கள், அதாவது கிராமப்புறத்திலே வாழக்கூடிய வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். 89% கிராமப்புற வாக்காளர்கள், 11% நகர்ப்புற வாக்காளர். இன்னைக்கு கிராமப்புற வாக்காளர்களுடைய எழுச்சியை பாருங்கண்ணா. பிரதமருடைய திட்டம் வேலை செய்திருக்கிறது, டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்திருக்கிறது, நிதிஷ்குமார் அவர்கள் மீது ஒரு மரியாதை, பெண்களுக்கு கொண்டு வந்த திட்டமெல்லாம் கீழே போயிருக்கு. அதனால பீகார்ல பாத்தீங்கன்னா வரலாறு காணாத ஒரு வெற்றி. ஆனா உங்களுக்கே தெரியும், 243ல 202 என்பது ஜனநாயகத்துல, இந்திய ஜனநாயகத்துல வரலாறு காணாத வெற்றி. இன்னைக்கு பிரதமருடைய மத்தியில் ஆட்சியும் மாநிலத்துல நிதிஷ்குமார் அவருடைய ஆட்சியும் இருக்கு. அதே போல தமிழகத்துல மக்கள் விரும்ப போறாங்க, பிரதமர் அங்க இருக்கணும், கீழே நம்ம ஆட்சி இருக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கணும். புதுச்சேரியில உங்களுக்கு தெரியும், அண்ணன் ரங்கசாமி அவர்கள் தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி டெலிவர் பண்ணிருக்கோங்க. எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கின்றோம். நான் பேசுவதை விட நம்ம தலைவர்கள் பேசினா சிறப்பா இருக்கும், உங்களுக்கு தெரியும். அதனால் இங்கேயும் டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்கிறது. தமிழ்நாட்டுக்கு டபுள் இன்ஜின் அரசு வேண்டும். பீகார்ல டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்ததற்காக மக்கள் வெகுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதனால் 2026 பொறுத்தவரை புதுச்சேரி, தமிழகம் எல்லா பகுதியிலும் ஒரு பெரிய வெற்றி அலையை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இதே பீகார் தேர்தலுக்கு ஸ்டாலின் ஐயா பிரச்சாரத்துக்கு போனார். இதே ஸ்டாலின் ஐயா பீகார் தேர்தலுக்கு போய் பிரச்சாரம் பண்ணார். ஒரு நாள் முழுசும் ஓட்டு சோரிய பத்தி பேசினார். ஓட்டு அதிகாரி யாத்ரா ராகுல் காந்தி அவர்களோட பங்கேற்றாங்க. ஆனா இன்னைக்கு அதைத்தான் நான் சொல்லுகின்றேன்னா, ராகுல் காந்தி அவர்கள் ஓட்டு அதிகாரி யாத்ரா போன பாதையில எல்லா தொகுதியும் congress தோத்திருக்கு. அப்படின்னா மக்கள் ஏத்துக்கல. எனக்கு தேவையான விஷயத்தை பேசுங்க, பொய்ய பேசாதீங்கன்னு மக்கள் சொல்றாங்க. அதனால்தான் நேற்று பிரதமர் இன்னொரு வார்த்தையை சொன்னாங்க, congress பல முறை உடைந்திருக்கிறது, மறுபடியும் உடைவதற்கான வாய்ப்பை நேற்று பிரதமர் சொன்னாங்க. congress கட்சி இன்னைக்கு சின்ன கட்சியா மாறிடுச்சு. அதிலும் ஒரு கட்சி என்ன பேசுறாங்கிற அளவுக்கு மக்கள் மனம் விரும்பி இருக்கிறாங்க. நாங்க மத்த கட்சியை பத்தி பேச விரும்பலீங்கன்னா நம்ம கட்சியை வச்சு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பலம் வாய்ந்தவராக, பலம் பொருந்திய கட்சியாக, மக்கள் மனதனுடைய அன்பை வென்ற கட்சியா மாறி இருக்கிறோம். அது 2026 நடக்குங்க.
சார், இந்த எஸ்ஐஆர் வந்து வாக்குரிமை நிலைநாட்டுவதற்கல்ல, குடியுரிமையை நிலைநாட்டுவதற்கு. இதில் வந்து நான் இந்த வாக்குரிமை எஸ்ஐஆர் நடந்த பிறகு வாக்காளர் பட்டியல் இல்லை என்றால் குடியுரிமை பறிக்கப்பட்டு சொந்த நாட்டில் அகதியாக இருப்பதற்கான வாய்ப்புகளை தான் பாஜக ஏற்படுதுன்னு சொல்லிட்டு எம்பி விசிக எம்பி ரவிக்குமார் விமர்சனம் செஞ்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
விசிக எம்பி ரவிக்குமார் அவர்களை பொறுத்தவரை படித்தவர், அரசியல் தெரிந்தவர், நாகரிகமான அரசியல்வாதி. அவர் இந்த மாதிரி பொய்யான ஒரு பிரச்சாரத்தை எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்துல அவங்க எல்லாம் பதவி பிரமாணம் செய்யும் பொழுது அவங்க எல்லாம் ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து பதவி பிரமாணத்தை எடுத்திருக்கிறாங்க. அதனால எம்பிக்கள் அவர்களே பொய்யான ஒரு பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட விதைக்கிறாங்க பாருங்களேன். எவ்வளவு பொய்யான விஷமத்தனமான பிரச்சாரம். அதுக்கு தானே உதாரணம் பீகார் கொடுத்தாங்கன்னா 7,42,00,000 ஃபைனல் வாக்காளர்கள் எஸ்ஐஆர் முடிந்த பிறகு பீகார்ல செப்டம்பர் 30ஆம் தேதி.
அதன் பிறகு 17 நாட்கள் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு சுப்ரீம் கோர்ட் கொடுக்குறாங்க. ஒருத்தர் கூட வந்து ஃபைல் பண்ணல. இன்னைக்கும் ராகுல் காந்தி மொத்த பீகார் பிரச்சாரத்துல ஒருத்தரை கூட கூட்டிட்டு வந்து இவங்களுக்கு ஓட்டு இருக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு ஒருத்தரையும் காட்டல. அதனாலதான் மக்கள் சம்மட்டி அடி கொடுத்தாங்க. அதே ஆர்கியூமெண்ட்டை ரவிக்குமார் அவர்கள் இங்க வைக்கிறாங்க. அந்த ஆர்கியூமெண்ட்டை யாரெல்லாம் பீகார்ல வச்சாங்களோ எல்லாம் ஃபெயில், எல்லாம் ஃபெயில் மார்க். அதே பொய்யை மறுபடியும் புதுச்சேரியில தமிழகத்துல மறுபடியும் திரு VCK Ravikumar அவர்களோ வேறு கட்சி தலைவர்களோ வச்சா அவங்களும் ஃபெயில் மார்க் தான் வாங்க போறாங்க. இது 2026 நிரூபணமாக போகுது. மொத்த பீகார்ல நண்பர்கள், நீங்க எலக்ட்ரானிக் மீடியா இருக்கிறீங்க, உங்க நண்பர்கள் அங்க இருக்கிறாங்க. யாராவது ஒரு வாக்காளர் வந்து பீகார்ல எனக்கு ஓட்டுரிமை பறித்து விட்டார்கள் இந்த 60 நாள்ல ஒருத்தர் வந்து சொன்னாங்களா? இல்லை. பறித்து விட்டார்கள் என்று ராகுல் காந்தி அவங்க சொன்னதும் பொய். கடைசியா நடந்த பிரஸ் மீட்ல இந்த பிரேசிலியன் மாடலுடைய போட்டோவை காமிச்சாங்க, அதுவும் பொய். அதனால் ராகுல் காந்தி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லா வாதத்தையும் பீகார் மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. 2024 என்ன சொன்னாங்க? அரசியலமைப்பு சட்டத்துக்கு நாங்கள் எதிரினாங்க, அதையும் மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. இன்னைக்கு வாக்குரிமை, அதையும் மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. ஸோ 2026 பொறுத்தவரை ஒரு கிளீன் எலக்ட்ரல் ரோலுங்கன்னா நம்ம கடமைங்கன்னா ஒரு எலக்ட்ரல் ரோல் இன்டெகிரிட்டியா கிளீனா இருக்கணும். வாக்கு செலுத்த வேண்டியவர்கள் மட்டும்தான் அதுல இருக்கணும். இறந்து போனவர்கள் இருக்கக்கூடாது. அகதிகள் வேற இடத்துல இருந்து வந்தாங்க, பங்களாதேஷ்ல இருந்து இந்திய குடியுரிமை இருக்கக்கூடாது. மைக்ரண்ட் ஓட்டர்ஸ் இரண்டு இடத்துல வாக்கு இருக்கக்கூடாது. இதைத்தான் தேர்தல் ஆணையம் செய்யறாங்க. இதுல என்ன தப்பா வந்து அந்த தலைவர்கள் கண்டுபிடிக்கிறாங்கன்னா,
congress கட்சியோட
எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவித்து தவெக தலைவர் விஜய் வந்து போராட்டம் அலௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு என்னுடைய அறிவுறுத்தல் என்னன்னாங்கன்னா, எனக்கு அரசியல்ல எதிர்ப்பது மட்டுமே மக்கள் பார்ப்பதில்லை. இல்ல நான் வந்து அரசியல் கட்சியாக நான் தொடங்கிய காரணத்திலிருந்து bjp எதிர்ப்பேன் எதிர்ப்பேன் எதிர்ப்பேன், ஃபைன். இன்னைக்கு விஜய் அவர்களுடைய மனநிலையோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்காக ஒன்னொன்னு செய்யறாங்க. உதாரணத்துக்கு special intensive roll revision election commission நடத்துறாங்க. சுதந்திரத்திற்கு பிறகு 12 முறை நடத்தி இருக்கின்றார்கள். புதுவையில 13வது முறை நடக்குது. கடைசியாக புதுவையில 2002 நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல 2002, 2005, தமிழ்நாட்டுல 2 வருஷம் நடந்துச்சுங்கன்னா பாதி பாதியா நடந்துச்சு. விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒன்னையும் bjpயோட லிங்க் பண்ணி அதை எதிர்க்கிறாங்க. எது செய்தாலும் எதிர்க்கிறாங்க. வெறும் எதிர்ப்பு அரசியலை மட்டும் மக்கள் பார்த்து ஓட்டு போற போறது இல்லைன்னா ஆரோக்கியமா என்ன சொல்ல போறீங்க, என்ன செய்ய போறீங்க? ராகுல் காந்தி அவர்கள் இதை செஞ்சு செஞ்சுதானே பனிஷ்மெண்ட் கிடைக்குதுங்கன்னா 95 தேர்தல் ராகுல் காந்தி தோத்துருக்காங்கன்னா 95 தேர்தல் கடைசி 95 தேர்தல் தோத்திருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் congress கட்சிக்குள்ள வந்து பொறுப்பெடுத்த பிறகு 95வது தேர்தல் தோல்விதான் பீகார். ஏன்னா எதிர்க்கிறாங்க, ஆரோக்கியமான விஷயத்தை சொல்றது இல்லைங்க.
அதனால இன்னைக்கு விஜய் அவர்களும் அதையே தான் நான் செய்ய போறேன். நான் எதிர்க்கின்ற மனப்பக்குவத்துல மட்டும்தான் இருக்கேன்னா மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க ஒரு லெவலுக்கு மேல. இன்னைக்கு விஜய் அவர்கள் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்கன்னா என்ன தவறுன்னு சொல்லட்டும். வாக்குரிமையை நம்ம பறிச்சிருக்கிறோமா பீகார்ல சொல்லட்டும். அல்லது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து புதுச்சேரி தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குழுவை பீகாருக்கு அனுப்பட்டும், அங்க போய் பார்த்துட்டு வரட்டும். எதுவுமே நடந்திருக்காது. வெறும் எதிர்ப்பு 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 என்று பேசினால் காங்கிரசுக்கு கிடைத்த அதே நிலைமை தான் மித்த கட்சிகளுக்கும் கிடைக்கும்னா அது 2026 தேர்தலில் பார்க்க போறீங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஜன்ஸ்வராஜ் பார்ட்டி புதிய கட்சி எவ்வளவு வாங்கினாருன்னா 3.55% ஓட்டு. 243 தொகுதியில 238 தொகுதியில் நின்னார். 238. மக்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் வேண்டாம்னா எப்படி ஓட்டு போடுவாங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் நல்லவரா இருக்கலாம், கெட்டவரா இருக்கலாம், நடுநிலைமையா, அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலைங்க. மக்களுக்கு இன்னைக்கு ஆல்டர்னேட்டே வேண்டாம், ஆளுங்கட்சி நல்லா இருக்காங்க, நான் ஓட்டு போகணும்னு நினைத்த பிறகு களத்துக்கு பிரசாந்த் கிஷோர் போனாங்க. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட தொகுதியில டெபாசிட் இழந்திருக்கிறாங்க புது கட்சி. அதுக்காக தான் உதாரணமா சொல்றாங்க. 3.55% வாக்கு, அவரே தேர்தலில் நிக்கல. அதனால் எல்லோரும் யோசித்துக் கொள்ள வேண்டும். நான் கட்சி ஆரம்பிச்சுட்டங்கிறக்காக எதிர்த்தா அது சரியா இருக்குமா? ஆரோக்கியமா சொல்லுங்க, தவறு செஞ்சா சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம். தவறே செய்யாதப்ப ஏன் தவறு தவறு தவறுன்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
தனியார் கொடுக்கலாம் சார், தனியார் கொடுக்கலான்றீங்களா?
தமிழகத்துல தமிழக பாராளுமன்ற தேர்தல annamalai சார் வந்து bjp உடன் வந்து டிடிவி, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆரம்பிச்சாங்க.
ஐயா வந்துட்டாங்க ஐயா.
இப்ப அந்த கூட்டணி இல்ல. இதுல உங்களுக்கு வருத்தம் இருக்குதா? மீண்டும் அந்த கூட்டணியில அவங்க இணைவார்களா?
அண்ணா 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 இல்லைங்கண்ணா, நம்ம வந்து இன்னும் தேர்தலே வரலீங்கண்ணா. இன்னும் தேர்தலுக்கான நேரமும் காலமும் இருக்கு. இன்னைக்கு நாம நவம்பர் 15ஆம் தேதியில் இருக்கிறோங்கண்ணா. நமக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு. அதனால என்னுடையது தமிழக தேர்தல் கூட்டணி பொறுமையாக இருப்போம், எல்லாம் சிறப்பாக நன்றாக வரும் என்கிற நம்பிக்கை இருக்கு.
தனியாருக்கு கொடுக்கலாமா
அதுக்கு தான் நான் பீகார் உதாரணமா கொடுத்தங்கன்னா, அதுக்கு தான் பீகார்ல பஞ்ச பாண்டவர்கள் உதாரணமா கொடுத்தாங்கன்னா, நாங்களும் ஜெயிச்சோம், அவங்களையும் ஜெயிக்க வச்சோம், அவங்களும் ஜெயிச்சாங்க, எங்களையும் ஜெயிக்க வச்சாங்க. எங்களுக்குள்ள எந்த போட்டி இல்லை. ஆனா கூட்டணிக்குள்ளேயே போட்டி இருந்தனாலதான் மொத்தமா தோத்தாங்க. பஞ்ச பாண்டவர்கள் 5 நபர்கள் எல்லாரும் ஓட் டிரான்ஸ்பர் பண்ணாங்க, எல்லாரும் ஒன்னா இருந்தாங்க, எல்லாரும் அண்ணன் தம்பிகளாக இருந்தாங்க, எல்லோரும் மேடையில் இருந்தாங்க, கடைசி வரைக்கும் எல்லாரும் ஒன்னா இருந்தோம். தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் அது நடக்கும், பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல annamalai சார் சொன்னாங்க, annamalai சார் இல்ல annamalai சார்
சார்? தனியாருக்கு கொடுக்கலாமா? தமிழகத்துல தனியாருக்கு கொடுக்கணும்.
ஆனா அதுக்குள்ள நான் பேச விரும்பலைங்கண்ணா. என்னன்னாங்கன்னா, தமிழகத்தை எங்களை பொறுத்தவரை டாஸ்மார்க் வருமானம் 52,000 கோடி எடுத்துட்டோம்னா கள்ளுக்கடை திறப்பதன் மூலமாக 1,00,000 கோடி வருமானம் கொடுக்க முடியும் 3 ஆண்டுகள் அப்படிங்கிற வெள்ளை அறிக்கையை நாங்க ஆளுநர்கிட்ட கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெப்சைட்லயும் போட்டிருக்கோம். 3 ஆண்டுகள்ல எப்படி கள்ளுக்கடையை திறக்கணும். எங்களை பொறுத்தவரை தனியார் நடத்துறாங்களா தனியார் நடத்தலையா, அரசு நடத்தக்கூடாது நம்பர் 1, கள்ளுக்கடையை திறக்கணும் நம்பர் 2. இந்த இரண்டிலும் தெளிவாக இருக்கின்றோம். காலம் வரும், காத்திருப்போம், பொறுத்திருப்போம்.
சார் 200 சீட் வெல்லும்னு சொல்லியிருக்காங்க திமுக. 200 அதை எப்படி பாக்குறீங்க? இன்னும் அந்த 200ல தான் இருக்காங்க அவங்க. 234ல 200 தொகுதி வெல்வோம்.
நல்ல டாக்டரை பார்க்க சொல்லுங்க.
annamalai சார் சொன்னாங்க.
annamalai sir பதில் சொன்னீங்க.
அண்ணா திரும்ப பேசுவோம் தலைவர்.
இல்ல இல்ல இல்ல.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.